ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம lokesh kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த கூலி திரைப்படம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து வேர்ல்டு வைடில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து போட்டியாக வந்து war 2 இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து junior NTR and Hrithik Roshan இவங்க ரெண்டு பேரும் வந்து கலக்கி நடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு போட்டிக்கும் வந்து திரைப்படத்துக்கு வந்து போட்டி வந்து நிலவும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து கூலி திரைப்படம் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth வந்து பட்டை தெரிக்கிற மாதிரி வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அதனால வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு. அதே மாதிரி வந்து ஜூனியர் என்டிஆரும் ஹிருத்திக் ரோஷனும் வந்து செம்ம ஆக்டர், அவங்களுக்கும் வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கு. அதனால வந்து கூலி திரைப்படத்தோட வசூல் வந்து பாதிக்கும் அப்படின்னு எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் வந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth வந்து lokesh kanagaraj இயக்கனால வந்து 1000 கோடி வந்து இந்த திரைப்படம் வந்து வசூல் பண்ணும் அப்படின்னு ரஜினி ரசிகர் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து war 2 திரைப்படத்துக்கும் வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஜூனியர் என்டிஆரும் நம்ம ராம் சரணும் நடித்த அந்த திரைப்படம் வந்து பெரிய அளவுக்கு வந்து 2000 கோடி வந்து வசூல் பண்ணி பட்டையை கிளப்பிச்சு. அதனால வந்து இந்த ஹிருத்திக் ரோஷனும் நம்ம ஜூனியர் என்டிஆரும் இந்த படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கு. அதனால வந்து கூலி திரைப்படத்துக்கும் war 2 திரைப்படத்துக்கும் வந்து கடும் போட்டி வந்து நிலவ போகுது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து தேட்டரை வந்து தெறிக்க விட போறாங்கன்னு ரெண்டு பேர் ஃபேன்ஸும் வந்து ஆரவாரமாக இருக்காங்க. என் தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth படம் தான் வந்து 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வந்து இந்த ரெண்டு திரைப்படம் வந்து ஒரே நாளில் வர்றதுனால வந்து கூலி திரைப்படத்துக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்னு தான் நினைக்கிறேன். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Bye friend.